உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கோரக்க சித்தர் ஜீவசமாதி சக்தி பீடத்துக்கு தான் வந்திருக்கோம். 18 சித்தர்கள்ல ஒருவரான கோரக்க சித்தரை நம்ம வழிபடுறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதா சொல்றாங்க. நாம ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசைக்கும் கோரக்க சித்தரை வழிபட்டுட்டு அவங்க கொடுக்கிற அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு இங்க படுத்து ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் போகும்போது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியா குறையும்னு சொல்றாங்க. அதனாலே மக்கள் கூட்டம் கூட்டமா பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து கோரக்க சித்தரை வழிபட்டுட்டு போறாங்க. இங்க அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தான் வரணுமா அப்படியெல்லாம் கிடையாது. எப்ப வேணாலும் வரலாங்க. எப்ப வந்தாலும் இந்த இடம் திறந்துதான் இருக்கும். அது போல அழகான அமைதியான இடங்க. கண்டிப்பா இங்க வரவங்களுக்கு வெளில போறதுக்கு மனசே வராது. அந்த அளவுக்கு அமைதியா இருக்கும், சுத்தமாவும் இருக்குங்க. நாங்களும் கோரக்க சித்தரை வழிபட்டுட்டு அன்னதானம் சாப்பிட போயிட்டோம். கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. உள்ள போனோங்க. உள்ள போய் பார்த்தா ஒரு கல்யாண விருந்தே நடக்குது. இந்த அளவுக்கு தடபுடலா அன்னதான சாப்பாடை இப்படி கொடுக்கறத நான் இங்க தாங்க பாக்குறேன். வடை பாயசத்தோட அருமையான சாப்பாடு கண்டிப்பா மிஸ் பண்ணாம இங்க வந்தீங்கன்னா சாப்பிடுங்க. அதுவும் அந்த பச்சை பயிர் பாயசம்லாம் செம்மையா இருந்துச்சு. கண்டிப்பா நாகப்பட்டினம் சைடு வந்தீங்கன்னா மறக்காம கோரக்க சித்தர் சக்தி பீடத்துக்கு வந்துட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு வீடியோல சந்திப்போம்.